நம்ம ரச்சன் ரவீந்திராக்கு ஜிடிக்கு எதிரான மேட்ச்லேருந்து சிஎஸ்கே விளையாட போகிற எல்லா மேட்ச்லையுமே இப்போ பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் கிடைக்க போகுது. அதுக்கான காரணம் என்ன? இப்போ ஒரு புதிய பயிற்சி ஆட்டத்துலையும் வந்து ஈடுபட்டு இருக்காரு. அது என்ன பயிற்சி ஆட்டம்? இப்போ இவர் உள்ள வந்தார் அப்படின்னா நம்ம சிஎஸ்கேல வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ணுவாரா, இல்லைனா புதிய ரோல் ஏதேனும் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே இப்போ அகமதாபாத்துக்கு வந்திருக்காங்க. எப்போ வந்தாங்க, ஜிடிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பயிற்சியில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, பயிற்சி ஆட்டத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம சிஎஸ்கே இப்போ ஜிடிக்கு எதிரான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப்க்கு எதிராக மாசான வெற்றி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகமதாபாத்துக்கு நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை முடிச்சுட்டு உடனே நம்ம சிஎஸ்கே வீரர்கள் அகமதாபாத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ பயிற்சியை பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து தான் ஃபுல்லாக ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம தலை தோனி, ருத்து, அது மட்டும் இல்லாமல் அஜய் மண்டல், ராஜவர்தன் அப்படின்னு எல்லாருமே பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் இப்போதைக்கு சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ எல்லா இள வீரர்களுமே ஒரு அதிரடியான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம ஜிடிக்கு எதிராக நடக்கிற மேட்ச்சில் இப்போ கட்டாயமாக சிஎஸ்கே வந்து வின் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ தான் பாயிண்ட் டேபிளில் வந்து மேலே இருக்க முடியும். இன்னும் 3 மேட்ச் இருக்குது. மூணையுமே வந்து தொடர்ந்து வின் பண்ணாங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் டேபிளில் ரெண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இதன் காரணமாக நம்ம ஜிடிக்கு எதிரான பயிற்சியில் நம்ம சிஎஸ்கே வீரர்கள் இப்போ தீவிரமாக வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம ரச்சன் ரவீந்திராவை பார்த்துடலாம். சிஎஸ்கே விளையாட போகிற எல்லா மேட்சிலுமே இனிமேல் ரச்சன் ரவீந்திராவை வந்து பிளேயிங் லெவலில் வந்து எதிர்பார்க்கலாம். கன்ஃபார்மாக சொல்லுவேன், அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஜிடிக்கு எதிரான ப்ராக்டிஸில் இப்போ தீவிரமாக வந்து ஈடுபட்டு இருக்காரு நம்ம ரச்சன் ரவீந்திரா. இப்போதைக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவே வந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சில் நம்ம ரச்சன் ரவீந்திராவுக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க, ரச்சன் ரவீந்திராவுக்கு வந்து கட்டாயமாக வாய்ப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக நம்ம ரச்சன் ரவீந்திரா இப்போ ஃபுல்லாக ஜிடிக்கு எதிரான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காரு. அதிக நேரம் பயிற்சியில் வந்து ஈடுபடுதாரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நம்ம மொயின் அலியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒரு மோசமான ஃபார்ம். அது மட்டும் இல்லாமல் கேட்செல்லாம் வந்து ட்ராப் பண்ணியிருந்தாரு. அவரோட இடத்துல இப்போ ரச்சன் ரவீந்திராவை சிஎஸ்கே வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக் அவுட் மேட்ச் எல்லாமே நம்ம சேப்பாக்கத்தில் தான் வந்து நடக்க போகுது. நம்ம ரச்சனை பொறுத்த வரைக்கும் சேப்பாக்கத்தில் நடந்த மேட்ச்சில் அதிரடியாக விளையாண்டுருக்காரு. இதுவே நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. இவரை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த நாக் அவுட் மேட்ச்சில் சம்பவம் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இவர் உள்ள வந்தார் அப்படின்னா நம்ம சிஎஸ்கேவில் ஓப்பனிங் பண்ணுவாரா இல்லை நியூ ரோல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் மிடில் ஆர்டரில் ஆடுறதுக்கான எந்த சான்ஸுமே இல்லை. சிஎஸ்கேவில் ஓப்பனிங் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங் தான் வந்து பண்ணுவார். நம்ம ரகனே, ரச்சன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ண போகிறாங்க. நம்ம ருத்து மறுபடியும் ஒரு ஒன் டவுன் இடத்துல வந்து ப்ளே பண்ண போகிறாரு. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கே இவரை எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஜிடிக்கு எதிராக ஒரு சம்பவம் இருக்குது. ரச்சன் வந்தால் கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் ஒரு கம்பேக்கை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரச்சன் சிஎஸ்கேக்காக கொடுக்க போகிற கம்பேக்காக இருக்கட்டும், ஜிடிக்கு எதிரான பயிற்சி நம்ம சிஎஸ்கே ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.